வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So நேற்று தீபக் அண்ட் அவங்க ஒய்ஃப் ரெண்டு பேருமே ஒரு வேலை பார்த்துருக்காங்க சௌந்தர்யாவுக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத அப்புறம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Raanav வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாருங்க நேற்று. ஸோ நம்ம தர்ஷிகா அவங்களுக்கு Support பண்ணுற விதமாக அவங்களுக்கு தர்ஷிகா வந்து யாக்கை அப்பேரல்ஸ் அப்படின்னு ஒன்று பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதில் வந்து Raanav வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தார். Guys please to support Tharshika's Yaakkai apparels and தர்ஷிகாவுக்கு வந்து ஒரு யூனிக் கலெக்ஷன்ஸ்லாம் இங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் போட்டிருந்தார். ஸோ அதுக்கு வந்து தர்ஷிகாவும் ரீபோஸ்ட் பண்ணியிருந்தாங்க. Thank you Raanav அப்படின்னு சொல்லி ஒரு ரீபோஸ்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ பரவாயில்ல, Raanav வந்து தர்ஷிகாவுக்கு Support பண்ணுற விதமாக நல்ல மனிதன் தான் அவர், நல்ல பையன். ஸோ அது பண்ண விஷயம் அப்ரிஷியேட்டட் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தீபக் ஒய்ஃபும் வந்து சௌந்தர்யாவோட ஐஸ்வர்யா பேக்கரிக்கு போயிருக்காங்கங்க. ஸோ நிறையா யூடியூப்லாம் பார்த்தீங்கன்னா தீபக் ஒய்ஃபுக்கும் சௌந்தர்யாவுக்கும் செம்ம சண்டை நடந்துச்சு பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் அதோட உண்மை தெரில. பட் தீபக் ஒய்ஃப் வந்து கொஞ்சம் ஆட்டிடியூட் தான். ரீசெண்டாக இன்டர்வியூஸ்லாம் சௌந்தர்யாவை பற்றி கொஞ்சம் சொல்லியிருப்பாங்க, தேவையில்லாத கருத்துக்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு உண்மையாக இருந்திருக்குமோ அப்படின்னு தோணுச்சு. பட் நேற்று வந்து தீபக் ஒய்ஃபும் ரெண்டு பேருமே சௌந்தர்யா அவங்களுடைய ஐஸ்வர்யா பேக்கரிக்கு போய் அந்த எக் பஃபோட ஃபோட்டோ எடுத்து the famous <laughs> egg puff அப்படின்னு போட்டு சௌந்தர்யாவையும் ஐஸ்வர்யா பேக்கரியும் மென்ஷன் பண்ணி இன்ஸ்டாவில் போஸ்ட் போட்டிருந்தாங்க. அதை சௌந்தர்யா வந்து ரீபோஸ்ட் பண்ணி thank you, you are the sweetest guys அப்படின்னு சொல்லி ஒரு ரீபோஸ்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அவங்க எங்கெங்க சண்டை போட்டுக்கிறாங்க, நம்ம தான் <laughs> நினச்சிக்கிட்டு இருக்கோம் அவங்க சண்டை போடுறாங்க அப்படின்னு. ஸோ அவங்க கிளியராக சொல்லிட்டாங்க, நாங்கள்லாம் சண்டையெல்லாம் யாரும் போடலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஓகே அப்படின்னு நம்மளும் அண்டர்ஸ்டுட் பண்ணிக்கிறோம். ஸோ வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் I will update you.